Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜப்பானிய அனிமே சீரீஸான the rising of the shield hero season 1 episode 25, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட சீசன் 1 முடிஞ்சது. சீசன் 2 இன்னும் கன்ஃபார்ம் கூட ஆகலை. அது ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். ஸோ சீசன் 2 போடுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க. சரி வாங்க இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 1 episode 25, அதாவது ஃபைனல் எபிசோட். அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே சேஃப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரிப்போர்ட் பண்றான். இதுக்கு மேல எல்லாமே ஷீல்டு ஹீரோவோட கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோ கிளாஸ் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவன் சோலிட்டர் ஷீல்டை பயன்படுத்தவும் அவ டக்குன்னு பின்னாடி போறா. இவ எதுக்காக பின் வாங்குறா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுக்குள்ள அந்த அலெக்சாண்ட்ரா வந்துட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணவும் நம்ம ஹீரோ அந்த ஷீல்டை வச்சு தடுக்கிறான். இப்போ கிளாஸும் அலெக்சாண்ட்ராவும் கம்பைன் பண்ணி மேஜிக்கை யூஸ் பண்ணி இவங்களை அட்டாக் பண்றாங்க. டக்குன்னு நம்ம ஹீரோ பிரிசன் ஷீல்டை யூஸ் பண்றான். அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போ ஒரே நேரத்தில் அட்டாக் பண்றாங்க. ஆனாலுமே நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டான். நாங்க எங்க பவரை கம்பைன் பண்ணியுமே உன்னை அழிக்க முடியலன்னா நீ ரொம்பவும் ஸ்ட்ராங் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி கிளாஸ் சொல்றா. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் கிளாஸ் கூட தனியா சண்டை போடுறேன், நீங்க மற்ற ரெண்டு பேரையும் சமாளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் மெல்டியோ ரஃப்டாலியாவும் வேண்டாம்னு சொல்றாங்க. நான் அந்த ரேஜ் ஷீல்டை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ அங்கிருந்து போறான். உன் கூட தனியா சண்டை போடணும்னு தான் நானும் எதிர்பார்த்தேன், ஆனா உன்னோட ஆளுங்களால சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் கேட்கிறா. லார்க் ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னா அப்படின்னா கண்டிப்பா நீயும் வேற ஒரு உலகத்துல ஹீரோவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா கரெக்டா சொன்ன, என்ன என்னோட உலகத்துல ஃபேன் ஹீரோன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு அவ சொல்றா. இங்க அலெக்சாண்ட்ராவோட ஃபயர் அட்டாக்கை மெல்டி ஈஸியா தடுத்துட்டு இருக்கா. ஃபீலோவும் ரஃப்டாலியாவும் லார்க்குக்கே டஃப் கொடுக்குறாங்க. இங்க நஃபோமியும் கிளாஸோ தனியா ஒரு இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கிளாஸ் என்னதான் பவர்ஃபுல்லா இருந்தாலும் நம்ம ஹீரோ சோலிட்டர் ஷீல்டை யூஸ் பண்ணும்போது அவ ரொம்பவுமே வீக் ஆயிருதா. நான் கரெக்டா தான் கெஸ் பண்ணிருக்கேன், மத்தவங்க கிட்ட இருந்து இது எனர்ஜியை எடுக்கும், ஆனா உன்கிட்ட இருந்து இது லைஃப் ஃபோர்ஸையே எடுக்குது. இப்படியே போனா நீ இறந்து போயிருவ, ஒழுங்கா சரண்டர் ஆயிரும் நம்ம ஹீரோ சொல்லுவோம் யாராச்சும் ஒருத்தர் இன்னைக்கு இறந்து தான் போகணும், அப்படின்னா தான் ஏதாச்சும் ஒரு உலகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ திரும்பவும் அட்டாக் பண்ண வரா. நம்ம ஹீரோ அவளோட லைஃப் ஃபோர்ஸ் எழுதிட்டு ஒழுங்கா சரண்டர் ஆயிரு, உனக்கு தான் ஆபத்துன்னு சொல்லுவோம். உன்னோட உலகத்தை நீ காப்பாற்றணும்னு நினைக்கிற மாதிரி தான் நானும் என்னோட உலகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், நீயும் உன்னோட உலகத்தை காப்பாற்றணும்னு தானே நினைக்கிறேன் நஃபூமி அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கிறா. என் விருப்பமே இல்லாம தான் நான் இங்க வந்தேன், ஆனா எதுக்காக நான் இந்த உலகத்தை காப்பாற்றணும்னு என் உயிரை கொடுத்து போராடுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா அவளோட உலகம் அங்க தெரியுது. இதுதான் என்னோட உலகம் ஆபத்துல இருக்கு, யாராச்சும் ஒருத்தர் இறந்து போனாதான் இன்னொருத்தங்களோட உலகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கிளாஸ் பேசிட்டு இருக்கும்போதே லார்க் வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்றான். இப்போ அவ திரும்பவும் பவர்ஃபுல்லா மாறிடுதா. ரஃப்டாலியா நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது என்னோட மாஸ்டருக்கு நான் தான் ஸ்வாடு, நான் இருக்கிற வரைக்கும் என் மாஸ்டரை உன்னால கொல்ல முடியாது, நான் உன்னை கொல்லவோ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா ஃபைட் பண்றா. இப்போ நம்ம ஹீரோக்கு வேற வழி இல்லை. ஸோ அதனால நம்ம ஹீரோ அந்த ரேஜ் ஷீல்டை யூஸ் பண்றான். இப்படியே நம்ம பார்த்துட்டு சும்மா நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் நம்மளால முடிச்சதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த குயினுக்கு ஒரு ஐடியா வருது. இது இன்னும் முடியலையா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா இன்னும் 2 நிமிஷத்துல இந்த வேவ்ஸ் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு காட்டுது. என்னோட உலகம் நல்லா இருக்கணும்னா நான் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் அவளோட அல்டிமேட் மூவை யூஸ் பண்ணவும் மாஸ்டர் நஃபமி வேணாம் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. இந்த வேவெல்லாம் முடிஞ்சு நான் என்னோட உலகத்துக்கு போனாலுமே நீ மெல்டி ஃபீலோ எல்லாருமே இங்க தான் இருப்பீங்க, ஸோ உங்களுக்காக வச்சு நான் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ பிளட் சாக்ரிஃபைஸை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகுறான். அப்பதான் நஃபோமி நிறுத்து அப்படின்னு சொல்லி அந்த குயின் சொல்றா.
பார்த்தா அங்க இருக்கிற அந்த சோல்ஜர் பொண்ணு ஒயின் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பக்கம் அனுப்புவோம். அவன் அதை வெடிக்க வைக்கிறான். அது கிளாஸ் மேல விழுந்த உடனேயுமே அவளுக்கு மயக்கமா வருது. அவளால எந்திக்க கூட முடியல. இதோட நம்ம நிறுத்திக்கிடலாம் அப்படின்னு நஃபூமி சொல்றான். போதும் நஃபூமி, நீ ஜெயிச்சுட்டு தான் நாங்கள் இந்த தடவை ஒத்துக்கிடுதோம். ஆனா இது இதோட முடிய போறது இல்ல, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கிடலாம், பாய் நஃபூமி. இல்ல நான் உன்னை குட்டி பையனே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிருந்தாங்க. என்னாச்சு, திரும்பவும் நஃபூமி தான் ஜெயிச்சிருக்கானா அப்படின்னு கேட்கவும், இல்ல இது நம்ம எல்லாரோட வெற்றியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயின் சொல்றாங்க. இப்போ வேவ் எல்லாமே முடிஞ்சிட்டதுனால அந்த கைமரா ஐலாண்ட்லயே எல்லாரும் திரும்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவோட பார்ட்டி நாலு நாளா லீவ் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. மாஸ்டர் நான் இன்னொரு மீனை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்லுவோம். நீ கடலுக்கு பக்கத்துல தான் வளர்ந்துருக்கங்கிறத நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். உங்களை விட ரஃப்டாலியா தான் அதிகமா பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலா நம்ம ஹீரோவை கிண்டல் பண்றா. அந்த கிளாஸும் அவளோட உலகத்துக்காக தான் போராடுறா. நாங்க எல்லாருமே ஹீரோஸ் தான். இதுதான் ஒரு நாள் விக்டோரியா என்கிட்ட கேட்டா உலகத்தை காப்பாத்தணுமா இல்ல மக்களை காப்பாத்த போறியான்னு. அதுக்கு அர்த்தம் இதுதான் போல, நான் எந்த உலகத்தை காப்பாத்தங்கிறத நான் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். மாஸ்டர் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு ரஃப்டாலியா கேட்குவோம். நம்ம பார்ட்டி மெம்பர்ஸ் நிறைய பேரை பெருசாக்கணும், ஏன்னா நெக்ஸ்ட் டைம் அந்த கிளாஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்கா வருவான்னு தெரியல. ஒருவேளை நாங்கள் ஹீரோஸ் 4 பேரும் இறந்து போயிட்டா கூட நீங்க அதுக்கப்புறமா இந்த உலகத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ ஃபீலோ வந்து கூப்பிடுறா. பார்த்தா கோ ஹீரோவோட டீம்ல இருக்கிற ஒரு பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்கா. எதுக்காக நான் அவ செய்யாத ஒரு தப்புக்கு அவ திருடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம்ல இருந்து அவளை துரத்திட்டாங்க. ஆனா கண்டிப்பா இவ இந்த தப்பை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி சொல்றா. உண்மையிலேயே நான் எந்த தப்புமே பண்ணல, நான் ரொம்ப வீக்கான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லவும், இல்ல நீ ரொம்பவும் ஸ்ட்ராங்கான பொண்ணு, அன்னைக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க, நீ மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்னே தெரியாது, அப்படிப்பட்ட நீ எதுக்காக சாகணும்னு நினைக்கிற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், ஆனா நான் ரொம்பவும் வீக்கான பொண்ணு அப்படின்னு அவ சொல்றா. நீ ரொம்பவும் ஸ்ட்ராங்கான பொண்ணு, நீ என்னோட பார்ட்டியில சேர்ந்துக்கோ, அவங்க முன்னாடி சாதிச்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். உடனே அந்த பொண்ணு இப்ப ரொம்பவும் ஹாப்பி ஆகுறா. எங்க ஃபீலோக்கு பசிக்குது. உடனே இப்ப எல்லாருமே சாப்பிட போறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே திரும்பவும் மெல்ரமார்க்குக்கே கிளம்பி வராங்க. நீங்க செஞ்ச ஹெல்ப் எல்லாத்துக்கும் thanks அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீங்க அதிகமா புகழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் சொல்றா. அப்போ அந்த குயின் வந்துட்டு, நீங்க நிறைய விஷயம் எங்களுக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, பதிலுக்கு நான் உங்களுக்கு எதுவுமே செய்யல, உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா அப்படின்னு கேட்கவும், ஆமா எனக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னு நம்ம ஹீரோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான். நீங்க எப்பவுமே அடுத்தவங்களுக்காக தான் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்லி அந்த குயின் சொல்றா. இப்போ நம்ம ஹீரோ அந்த புது பொண்ணுக்கும் சேர்த்து ஆர்மர் வாங்குறதுக்காக வெப்பன் ஷாப் போறான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்லவும், எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா கேட்கிறா. ஓ அதுவா, அது ஒன்றும் இல்லை, சும்மாதான், நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் ரஃப்டாலியாவை பார்த்து சொல்றாரு. நம்ம எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா கேட்கிறா. நம்ம ஹீரோ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். என்ன இது உப்பு ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா கேட்கிறா. வெளியே வந்து பாரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பார்த்தா ரஃப்டாலியாவோட அந்த வில்லேஜ்க்கு தான் நம்ம ஹீரோ இப்ப கூட்டிட்டு வந்திருக்கான். கெல் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு ரஃப்டாலியாட்ட சொல்றான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா கேட்கிறா. நஃபோமி இன்னும் உன்கிட்ட அதை சொல்லியிருக்க மாட்டான்னு நான் எதிர்பார்த்ததுதான் அப்படின்னு சொல்லி மெல்டி சொல்றா. என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா கேட்கிறா. அப்பதான் மெல்டி வந்து ஒரு டாக்குமெண்ட்டை காட்டுறா. குயின் ஆணையிட்டபடியே இனிமே இந்த டம்மி ஹியூமன்ஸ்க்கு உண்டான இடம் நஃபோமியோட ஃபுல் கண்ட்ரோல்ல தான் இருக்கும், இதுதான் குயின் நஃபோமிக்கு கொடுத்த அவார்டு அப்படின்னு சொல்லி மெல்டி சொல்லுவோம். ஆமா உண்மைதான் ரஃப்டாலியா, அஃபிஷியலா இனிமே இந்த இடம் என்னோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும், இதுக்கு நான் தான் இனிமேல் லார்டு, உன்கிட்ட ஒரு விஷயம் காட்டணும் ரஃப்டாலியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவில் கூட்டிட்டு போயிட்டு ஃபிஷிங் பண்றதுக்காக தான் இந்த போட்டெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபிஷிங்கில் வர்ற காசை வச்சு நம்ம ஈஸியாக இந்த இடத்த திரும்ப கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். பார்த்தா அங்கே அந்த அட்வென்ச்சரர் பார்ட்டி இருக்காங்க. நான் நிறைய ஆளுங்களை ட்ரைனிங் கொடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
இந்த இடம் என்னோடதுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க எல்லாம் வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறான். அந்த வேவ்ல சண்டை போடுறதுக்காக நிறைய ஆளுங்களை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எப்பவும் அந்த ஹீரோஸையே நம்பி இருக்க முடியாது. நெக்ஸ்ட் டைம் அந்த கிளாஸ் வர எவ்வளோ பவர்ஃபுல்லாக வரப்போறான்னு நமக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ ரஃப்டாலியா வந்துட்டு அழ ஆரம்பிக்கிறா. மாஸ்டர், நீங்கள் இல்லாதப்போ நாங்கள் ஃபைட் பண்ணுறதுக்காக இப்படிலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாதீங்க. அந்த கிளாஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருந்து தான் சண்டை போடணும்னு ஆசைப்படுத்தேன். என்னை விட்டு போயிடாதீங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அவ அழுறா. ரஃப்டாலியா, ஒரு உண்மையை சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி என்னோட லைஃப்ல சாதிக்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ எனக்குன்னு ஒரு கோல் இருக்கு. உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா தான் என் லைஃபுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. ஃபீலோவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே ஒவ்வொருத்தரையாக மீட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் இந்த ஷீல்டு ஹீரோவாக இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ரஃப்டாலியா, நீ என்னைக்குமே என் ஸ்வாடா என் கூட இருப்பல்ல அப்படின்னு அவன் கேட்கவும் கண்டிப்பா நான் அவ சொல்றா. இப்போ இவங்க ரெண்டு பேருமே கிஸ் பண்ணவும் இதெல்லாம் நியாயமே இல்லை, நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலோ நம்ம ஹீரோ பக்கத்துல போயிட்டு மெல்டி நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. மெல்டி வெக்கப்பட்டுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ கெல் வந்துட்டு அந்த டெமி ஹியூமன்ஸ் ஃபிளாக் அங்கே ஏற்றவும் இர்ஃபானா நீ இதை பார்த்துட்டு இருப்பேன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. நம்ம ஹீரோக்கோ பழைய ஞாபகங்கள்லாம் வருது. இப்படியே ஒரு ஹாப்பி எண்டிங்கோடையே இந்த ஷீல்டு ஹீரோவோட கதை முடியுது. லாஸ்ட் எபிசோட் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல சாங் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. மற்ற ஹீரோஸ் எல்லாருமே நம்ம நஃபோமியை பார்த்து நம்மளும் நஃபோமியை விட பெட்டரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மோயராசவும் வந்துட்டு இப்போ மைண்ட் சொல்ற பேச்செல்லாம் கேட்காம அவன் இஷ்டத்துக்கு இருக்க ஆரம்பிக்கிறான். என்னதான் கிங்கை வந்துட்டு ட்ராஷன் கூப்பிட்டாலும் அது அந்த குயினோட ஹஸ்பண்ட் ஆச்சுல, ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் செய்யுது. அந்த ஸ்லேவ்ஸ் விற்கிற மெர்ச்சன்ட் கூட ஒரு ஷேடோ நின்றுட்டு இருக்காங்க. அந்த நஃபோமியால என்னோட பிசினஸ் பெருகும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்படியே இந்த ஷீல்டு ஹீரோவோட கதை ஒரு ஹாப்பியான எண்டிங்கோட முடியுது. சீசன் 2 இன்னும் வரல, அது இன்னும் கன்ஃபார்ம் கூட ஆகல. ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் தமிழ் டப் பண்ணி போடுறேன். அண்ட் உங்ககிட்ட இருக்கிற எல்லாரோட கேள்வி என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் அனிமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான க்ளூவை நான் இப்போ கொடுக்குறேன். வேற ஒரு உலகத்துக்கு சமன் பண்ணப்பட்டா என்ன கஷ்டங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க இப்போ பார்த்துட்டீங்க. அதே வேற ஒரு உலகத்துக்கு சமன் பண்ணப்பட்டு அதுல நிறைய ஜாலியான விஷயங்களும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பேரலல் வேர்ல்டு தான் நெக்ஸ்ட் அனிமையில பார்க்க போறோம். Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.